நிறைய கணியர்கள் சங்க இலக்கியங்களிலே புலவர்களாகவே இருந்திருக்கிறார்கள். கணியன் பூங்குன்றனார், கணித மேதாவியார், கனிமே வந்தால் பெண் புலவர், அதே போல பக்குடுக்கை நன்கணியனார். இப்படி நிறைய அந்த கணியம் என்கிற அந்த ஜோதிடக்கலை தெரிந்தவர் என்கிற பெயரையே தன்னுடைய பெயரிலே இணைத்து உள்ள புலவர்களெல்லாம் சங்க இலக்கியங்களில் இருக்கிறார்கள். இந்த கணியன் பூங்குன்றனாரினுடைய இந்த செய்யுளில் வரக்கூடிய அந்த முதல் வரியை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஐநா சபையில நுழைவாயிலே எழுதி வைத்திருக்கிறார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர். கணியன் பூங்குன்றனாரின் இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற அந்த முதல் வரியை எடுத்துத்தான் நம்முடைய பாரதத்தினுடைய ஜனாதிபதியாக இருந்த அப்துல் கலாம் அவர்களும் இன்றைக்கு பாரதத்தினுடைய பிரதமராக இருக்கிற திரு நரேந்திர மோடி அவர்களும் இன்றைக்கு உலகம் முழுக்க பேசுகிற பொழுது நம்ம தமிழினுடைய தொன்மையை பற்றி பேசுவதற்கு உதாரணமாக எடுத்துச் சொல்கிறார்.